ஓம் குருவே எல்லாம். ஸ்ரீ அத்ரிமகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய கடனை அடைத்து பொருளாதார வாழ்வினில் நீங்கள் மிக மேன்மையாக வளரக்கூடிய அற்புதமான மைத்ரேய முகூர்த்தங்கள் எப்பொழுது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் நம்மளுடைய Astro Selva Tv சேனலில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் சொத்துகள் எப்போது வாங்கலாம், வாகனம் வாங்குவதற்கு உகந்த நாட்கள் என்ன, தங்க நகை வாங்குவதற்கான தகுந்த நாட்கள் என்ன போன்ற தகவல்களும் மற்றும் ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இது பயனுள்ளதாக இருப்பின் உங்கள் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாக இன்றைய பொருளாதார சூழ்நிலைகளில் நாம் கடன் வாங்கி அதை அடைத்து அதிலிருந்து வெளிவருவது என்பது மிக சிரமமான விஷயமாக கருதப்படுகின்றது. அப்படி இருக்கையில் இந்த கடனை அடைத்து நீங்கள் பொருளாதார வாழ்வினில் மிக மேன்மையினை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனை ஏற்கனவே நம்முடைய சேனலில் வீடியோ பதிவினை பதிவிட்டிருக்கின்றேன். அதற்குரிய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கின்றேன், பார்த்து பயன்பெறவும். அந்த அப்படிப்பட்ட அவ்வளவு வல்லமை வாய்ந்த மிகச் சிறப்பான இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்பது இந்த ஜனவரி மாதத்தில் எப்பொழுது வருகின்றது என்று பார்த்தோமே என்றால் மொத்தம் இரண்டு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவதாக எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அன்று பனிரெண்டே முக்கால் பிஎம் முதல் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஏழு பிஎம்முக்குள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் ஒரு கடன் வாங்குவதை அதை திருப்பி அடைக்கப்படும் பொழுது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் செவ்வாய் ஓரைகளும் சனி ஓரைகளிலும் நீங்கள் கடனை திருப்பி செலுத்துவது மிக விரைவினில் அந்த கடன் உங்களுக்கு அடைந்துவிடும் என்பது ஜோதிட சாஸ்திரம் சொல்வது ஆகும்.
இரண்டாவதாக இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று நள்ளிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இந்த முகூர்த்தத்தை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இது நள்ளிரவு நேரமாக வருவதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் செலுத்துவது சிறப்பான பலனை கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன்.
ஆக இப்பேற்பட்ட இந்த மைத்ரேய முகூர்த்தத்தினை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் இருக்கக்கூடிய கடன் சுமைகளிலிருந்து நீங்கள் விலகி பொருளாதார வாழ்வினில் வளர்ச்சியினை நீங்கள் மேன்மை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். ஸ்ரீ சுதர்சன சக்கர வழிபாடினும் அந்த சுதர்சன சக்கர மந்திரத்தினையும் நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது உங்கள் கடன் சுமைகளிலிருந்து நீங்கள் மிக விரைவில் வெளியேறுவீர்கள் என்பது ஜோதிட சாஸ்திரம் சொல்வதாகின்றது. ஆக இதை பயன்படுத்தி எல்லோரும் நலமடைவீர்கள், வளமடைவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்ததொரு இனிய பதிவில் சந்திப்போம்.